வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் kadhal Kuruvi. Kuruvi squad subscribe பண்ணிட்டீங்களா? ஒருவேளை பண்ணியிருக்க மாட்டாங்களோ?
இல்ல.
குருவிலா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கடா, நம்மளும் ஒன் மில்லியன் வியூஸ் போகணும்டா, சில்வர் ப்ளே பட்டன் வாங்கணும்டா. ஓகே குருவி, ஆண்களை கவர பெண்கள் என்னென்ன விஷயங்கள் செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ட்ரெஸ் கலர். நீங்கள் ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு போகும்பொழுது உங்களுடைய உடல்நலத்துக்கு ஏற்ற மாதிரியான காஸ்டியூம்ஸை தேர்ந்தெடுத்து வச்சுக்கோங்க. குறிப்பாக பிங்க் கலர். பிங்க் கலர் எல்லா வகையான ஆண்களையும் கவருவதாக ஒரு ஆய்வு கூறுது. அதனால் உங்களுடைய முதல் சாய்ஸாக பிங்க் கலரை வச்சுக்கோங்க. பேசும் விதம். உங்கள் எதிர்பக்கம் நின்றுட்டு பேசுகிறவங்களுடைய கண்களை நேராக பார்த்து பேசுங்க. அப்படி பேசும்போது உங்களுடைய உடல் மொழி அவங்க கவனத்தில் வச்சுக்கோங்க. இதனால் அவங்க பார்வை வேற யாரு பக்கமும் திரும்பாமல் உங்களை நோக்கி இருக்கிறனால அவங்க உங்களுடைய அட்ராக்ஷனுக்கு உட்படுறாங்க. அணிகலன்கள். ஆண்கள் பெண்கள் அணிகிற தோடு, கொலுசு, வளையல் போன்ற பொருட்கள்னால கவர்ந்தெழுக்கப்படுறாங்க. அதனால் பெண்கள் நீங்கள் அந்த மாதிரியான பொருட்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் நிறையா போடுங்க.